அறந்தாங்கியில் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் வார சந்தையில் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வார சந்தை நலசங்க வியாபாரிகள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கலைஞர் பேருந்து நிலையம் மிகவும் பழுதடைந்து உள்ள நிலையில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் பணிகள் தொடங்க உள்ள நிலையில் புதிய பேருந்து நிலையம் தஞ்சாவூர் சத்திரத்திற்கு சொந்தமான வார சந்தையில் சுமார் மூன்று ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் வார சந்தையில் உள்ள வியாபாரிகள் வார சந்தையில் வாரம் வாரம் மாடு, ஆடு, காய்கறிகள், மீன் என்று பல்வேறு பகுதிகளில் இருந்து வியாபாரிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இங்கு கடைகள் வைக்க எங்களுக்கு போதிய இடவசதிகள் இல்லாத போதிலும் மேலும் இங்கு புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மாற்று இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு செல்ல வேண்டும் என வலியுறுத்தி வார சந்தையில் இருந்து வார சந்தை நல சங்கத்தினர், பல்வேறு அமைப்பினர், பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து பேருந்து நிலையம் அருகில் உள்ள அம்மா உணவகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தவிருந்த நிலையில் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஆர்ப்பாட்டமாக நடத்தினார். தங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத வண்ணம் பல்வேறு அறவழி போராட்டங்களை தொடருவோம் என வியாபாரிகள் நல சங்கத்தினர் தெரிவித்தனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வியாபாரிகளை வஞ்சிக்காதே. வியாபாரிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை திரும்ப பெற வேண்டும். இந்த இரண்டே கோரிக்கை தான்
Welcome to
ஆலோசனை நம்முடைய முடிவை அவரிடம் சொல்லிவிடலாம்.
இடமாற்று, இடமாற்று, புதிய பேருந்து நிலையத்தை இடமாற்று. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வியாபாரிகளை வஞ்சிக்காதே. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. வார சந்தை வியாபாரிகளின்.